விளையாடக்கூடிய தெய்வம் யாரு தாய்?
நானும் குறி கேட்கலான்னு வர Ammavasai க்கு வரலான்னு இருக்கிறோம். வந்து கேட்டுன்னு போங்க எல்லாம்.
மனசு நிறைய குறைகள், யாருக்கு எவ்வளவு குறைகள் இருந்தாலும் உடனடியாக தீர்வு காண்றதுக்கு நம்ம நம்மன் வந்து அருள் கொடுப்பாங்க எப்பவுமே.
தீராத வினைகள் பலவற்றையும் தீர்த்த இந்த அம்மன் தீர்த்து வச்சிருக்காங்க.
இங்க இருக்க குலப்பாக்கம் Kanniamman வந்து நீங்க என்ன நம்பி வந்தாலும் கொடுப்பாங்க. எனக்கு
நிறைய விஷயத்த இழந்துட்டேன். அது சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. நிறைய விஷயத்த இழந்துட்டு திருப்பி எல்லா விஷயத்தையும் அதை விட இரண்டு மடங்கா எனக்கு அந்த அம்மா கொடுத்துருக்காங்கன்னா.
ஓம் சப்த Kanniyamma போற்றி. இங்க இருக்க குலப்பாக்கம் Kanniamman வந்து நீங்க என்ன நம்பி வந்தாலும் கொடுப்பாங்க. எனக்கே சொந்த அனுபவம் இருக்கு. எனக்கு வீடு ரொம்ப டிலே ஆயிட்டே இருந்தது. இங்க வந்து நான் வேண்டிக்கிட்டப்போ எனக்கு உடனே எனக்கு வீடு நல்லபடியா எனக்கு அமைஞ்சது. அது மாதிரி நீங்க என்ன நம்பி வந்தாலும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். முதல்ல மன அமைதி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், எல்லா செல்வமும் எங்களுக்கு கண்டிப்பா ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒண்ணு எல்லாரும் பால் குடம் எடுத்தோம். இன்னைக்கு இந்த பால் குடம் வந்து ரொம்ப நல்ல விமர்சனம் நடந்தது. நிறைய பெண்கள் இதுல கலந்துக்கிட்டாங்க. பெண்கள் எல்லாருமே இதுல வந்து நீங்க கலந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட குடும்பம் நல்லா விருத்தி அடையுங்க, குழந்தைங்க நல்லா படிப்பு, ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப வந்து கட்டாயமா நீங்க வந்து இங்க ஒரு முறை வந்துட்டு போங்க. உங்க லைஃப்ல என்ன மாறுதல் நடக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும்.
ஓம் என்ற சக்கரத்தில் ஓங்கி எழுந்தவளே, ஓங்கார ரூபத்திலே ஓடியே வந்தவளே, பாலாத்து மேட்டினிலே பனமரத் தோப்புக்குள்ளே பாம்பா படம் எடுத்து ஆடியே வந்தவளே Kanniyamma, Manapakkam kanniamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma, ஓடோடி வாராளே Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma, ஓடோடி வாராளே Kanniyamma.
ஓட்டம் பேரு நடைய Kanniyamma அவ ஓடோடி வராளே Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma ஓடோடி வராளே Kanniyamma. ஆட்டம் பேரு நடைய Kanniyamma அவ அக்கினி எடுத்தாளே Kanniyamma. ஆட்டம் பேரு நடைய Kanniyamma அவ அக்கினி எடுத்தாளே Kanniyamma. ஓம் என்ற சக்கரத்தில் Kanniyamma ஓங்கி எழுந்தாளே Kanniyamma. ஓம் என்ற சக்கரத்தில் Kanniyamma அவ ஓங்கி எழுந்தாளே Kanniyamma. ஓங்கார ரூபத்திலே Kanniyamma அவ ஓடோடி வராளே Kanniyamma. ஓங்கார ரூபத்திலே Kanniyamma அவ ஓடோடி வராளே Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma அவ ஓடோடி வராளே
வணக்கம், என் பேர் யுவனேஷ். நான் இந்த ஊனமஞ்சை கிராமத்தில் ரொம்ப இருக்கேன். ஸ்ரீ சப்த சப்த கன்னி கோயிலில் வந்து நான் மாதம் மாதம் பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் வந்து எப்போதுமே ரெகுலராக நான் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு என்னோட என்னோட குறைகள் எவ்வளோ நிறைய குறைகளும் நிறைகளும் நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து நான் இங்கே வந்து சில நாட்கள் வந்து இருந்து நான் ஸ்பெண்ட் பண்ணி அப்போ ஒரு ஒரு நிம்மதி இருக்கும்ல, அதெல்லாம் நிறைய ஃபீல் பண்ணி. இந்த மாதிரி வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்கே சாமி பிரா பண்ணுறவர் இருக்காங்க. அவர் வந்து அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு என்னென்ன ஸோ அவர் வந்து சொல்லுவார். இந்த பிரச்சனைன்னு வந்து பேச சொன்னீங்கன்னா அவர் வந்து பேசி அவர் வந்து என்னன்றத ஒரு தீர்வு உங்களுக்கு ஒரு மனது நிம்மதியோட கண்டிப்பாக மன நிம்மதியோட நிச்சயமா அடைவீங்க. மனசு நிறைய குறைகள், யாருக்கு எவ்வளோ குறைகள் இருந்தாலும் உடனடியாக தீர்வு காண்றதுக்கு நம்ம நம்மன் வந்து அருள் கொடுப்பாங்க.
Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma ஓடோடி வராளே Kanniyamma.
எங்க குலதெய்வமும் மணப்பாக்கம் Kanniamman தான். அதே மாதிரிதான் இங்கேயும் வச்சிருக்காங்க. அதனால ரொம்ப நல்லா சூப்பரா இருக்கு. சாமி எல்லாம் அழகா இருக்கு, நல்லா பண்றாங்க, பூஜை எல்லாம் நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இங்க வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குறிலாம் சொல்றாங்கன்னா வந்து எல்லாம் வந்து பாருங்க, எல்லாத்தையும் கேட்டுங்க, அவங்க அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் வந்து தீர்த்துக்குங்க வந்தீங்க கன்னிமா கிட்ட. நாங்களும் இதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்கிறோம். நானும் குறி கேட்கலான்னு வர அமாவாசைக்கு வரலான்னு இருக்கிறோம். வந்து கேட்டுன்னு போங்க எல்லாருமே வந்து எல்லாம் நல்லா நல்லபடியா சந்தோஷமா இருக்கும். எந்த குறையும் இல்லாம கன்னிமா பார்த்துப்பா, எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாம் நல்லபடியா பார்த்துப்பாங்க.
அதே மாதிரி வந்து சப்த மாதர்களுக்கு மேல வந்து அந்த சிலை ஏழு பேரு சிலைய வந்து வச்சிருக்காங்க. அது ரொம்ப அருமையா இருக்கு.
பார்த்தது இல்லை அந்த மாதிரி
கீழே வந்து உருவம் இல்லாம இருந்தாலும் மேல வந்து அந்த உருவத்தோட ஏழு அம்மனை வைக்கிறத பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு
பாக்குறவங்களுக்கு நல்லா ஒரு பிரம்மாண்டமா இருக்கு, நல்லா
எங்களுக்கு. எங்களுக்கு வந்து போனதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மன திருப்தியா இருக்கு எனக்கு ரொம்ப.
அருமையா இருக்கு.
பாலாத்து மேட்டினிலே பணமர தொப்புக்குள்ளே பாம்பா பாடம் எடுத்து Kanniyamma.
இது நம்ம ஊனமிந்தி கிராமத்தில் இருக்க ஸ்ரீ சப்தகன்னியம்மன் ஆலயம் இது. இந்த ஆலயத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா தீராத வினைகள் பலவற்றையும் தீர்த்த இந்த அம்மன் தீர்த்து வச்சிருக்காங்க. என்னுடைய பர்சனல் லைஃப்லையும் சரி, என் கூட இருக்கவங்களும் சரி, இந்த கிராம மக்களும் சரி, எல்லாருடைய கஷ்டங்களையும் தீர்த்துருக்காங்க. நாங்கள் வேண்டது எல்லாமே மொத்தம் மொத்தமாக வேண்டது எல்லாமே நடந்திருக்கு. அந்த அளவுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் பார்த்தீங்கன்னா Kanniamman கோயில், எந்த Kanniamman கோயிலில் போனாலும் சிலைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நார்மலாக ஒரு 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 அம்மனை வந்து சிலையாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இதாக தான் இருக்கும். இந்த இந்த இது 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 வரைக்கும் நான் பார்த்ததுலேயே இங்கே மட்டும்தான் உருவ உருவத்துல வந்து அம்மன் எல்லாரையுமே வச்சிருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அம்மன் பார்த்தீங்கன்னா ஏழு அம்மன் ஒருத்தர் ஒருத்தரும் அவங்க உருவத்துல இருப்பாங்க. இது பாருங்க, நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு அம்மனோட ரூபமா ரூபமா வடிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கோயில் மேலதான் எல்லா கோயிலையும் இருக்கும். இங்க கோயில் மேலேயும் இருக்கு, உள்ளேயும் வச்சிருக்காங்க. இது வந்து இந்த கோயிலுடைய சிறப்பு. இந்த கோயிலோட சிறப்பு இதுதான். இந்த சிறப்பாலதான் வந்து இங்க வர மக்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா அவங்க சுபிட்சமா இருக்காங்க. சாமி சாமியை பக்தியோட வந்து எல்லாம் கும்பிடுறாங்க. இங்க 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 வந்து பாத்தீங்கன்னா Ammavasai பூஜை, பௌர்ணமி பூஜை ரெண்டுமே நடக்கும். யாகம் நடத்துவாங்க. கார்த்திக் சாமியாரும் நம்ம யோகி கோபி அவர்களும் இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மா மாசம் மாசம் உங்களுக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு நாளும் வந்து பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு யாகம் பண்ணுவாங்க. யாகம் பண்ணி இங்க வர மக்களுக்கான குறைகளை கேட்டு அவங்களுக்கு குறி சொல்றதாகட்டும், அவங்களுக்கு தேவையான கஷ்ட நஷ்டங்களை சொல்றதாகட்டும், அம்மன் கிட்ட இருந்து அவங்களால என்ன வாங்கி தர முடியுமோ அவங்கள அவங்க அம்மன் கிட்ட இருந்து அவங்க அம்மன் சொல்றதை நம்ம கிட்ட சொல்றதா இருக்கட்டும், சிறப்பா சொல்லி மக்களுக்கு வந்து செழிப்பா இருக்கணும், இந்த கிராமம் செழிப்பா இருக்கு, அதே மாதிரி இந்த உலகமும் செழிப்பா இருக்கணுன்றதுக்காக யாகம் பண்ணி வேண்டு வேண்டி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு. இந்த இது எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. இது வந்து கோயிலுக்கு உள்ள இந்த மாதிரி வைக்க வச்சு நீங்க பாத்துருக்க மாட்டீங்க. இங்க மட்டும்தான் இருக்கு இந்த உருவ வழிபாடுன்றது. இது ஒரு இந்த இந்த எங்க கிராமத்துக்கே இது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. நன்றி.
பாலாத்து மெட்டினிலே பணமர தொப்புக்குள்ளே பாம்பா பாடம் எடுத்து Kanniyamma. அவ பாம்பாட்டம் வாராளே Kanniyamma, அவ பாம்பாட்டம் வாராளே Kanniyamma. சூலம் பீரம்பாட சுற்றியே வாராளே கரகம் எடுத்தாடி Kanniyamma.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட குலதெய்வம். கிட்டத்தட்ட நான் ஒரு எட்டு வருஷம் முன்னாடி, எட்டு மாசம் முன்னாடி எல்லா விஷயத்தையும், நிறைய விஷயத்தை இழந்துட்டேன். அது சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. நிறைய விஷயத்த இழந்துட்டு திருப்பி எல்லா விஷயத்தையும் அதை விட இரண்டு மடங்கா எனக்கு அந்த அம்மா கொடுத்துருக்காங்கன்னா அது என்ன சொல்றது தெரியல. இது மட்டும் இல்லாம இதே போன வருஷத்துல பாத்தீங்கன்னா இதே மே ஒண்ணுல வந்து கும்பாபிஷேகம் நாள் பண்ணோம். சாதாரண ஒரு மாசம் முன்னாடி எல்லா சில விஷயம் Pal abhishekam பண்ண நினைச்சா, அப்புறம் பார்த்தா ஒரு மாசத்துல ஒரு பதினஞ்சு எழுபது லட்சம் கலெக்ஷன் பண்ணி எப்படியும் கலெக்ஷன் ஆயிடுச்சு. கலெக்ஷன் ஆச்சு, ஒரு மாசம் தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாசம் ஒன்றரை மாசம் முன்னாடி இந்த ஏழு ரூபங்கள் வந்து இந்த பிரம்மகி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி, இந்த ஏழு பேருமே ஒரு மாசம் முன்னாடி எனக்கு காலையில ஒரு அஞ்சு மணி அளவுலையும் ஐந்தரை மணி ஐந்து பதினைந்து மணி பதினைந்து மணி அளவுலையும் திடீர்னு காட்சி அளிச்சாங்க. எல்லாமே இதே ரூபத்தோட காட்சி அளிச்சாங்க. இதெல்லாம் இயற்கையா நடந்தது. இதெல்லாம் வந்து என்ன சொ இப்ப பார்த்தா இது நிஜத்துல நடக்குது. எல்லாமே ஆச்சரியமா இருக்குது பார்க்க பார்க்க. ஒண்ணு ஒண்ணும் இந்த கோயில நிறைய அதிசயங்கள் வந்துட்டு தான் இருக்குது. என் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிக்கிறேன், மத்தவங்க எப்படி அது அப்பாற்பட்ட விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் என் குலதெய்வத்துக்கு அப்பாற்பட்ட தெய்வமா நான் வ- வணங்கிட்டு இருக்கேன். இவங்கதான் இந்த ஏழு பேர் தான் எல்லா ரூமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது உண்மை. எனக்கு என்னைக்குமே ஓம் சக்தி பராசக்தி இதே நிஜம்.
சூளப்பீரம்பாட சுற்றி விளையாடி கரகம் எடுத்தாளே Kanniyamma. அவ கலகலனு வாரா Kanniyamma, அவ கலகலனு வாரா Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma, ஓடோடி வாராளே Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma, ஓடோடி வாராளே Kanniyamma. ஏழு ஊரு கொண்டு எழுந்தடி வாராளே வேம்பு ஊரு கொண்ட Kanniyamma. ஏழு ஊரு கொண்டு எழுந்தாடி வாராளே வேம்பு ஊரு கொண்ட Kanniyamma. அவ வேங்க மேல வாரா Kanniyamma, அவ வேங்க மேல வாரா Kanniyamma. ஆடி வெள்ளியிலே ஆவேசமா வாரா அங்கம் சிலித்தாட Kanniyamma. ஆடி வெள்ளியிலே ஆவேசமா வாரா அங்கம் சிலித்தாட Kanniyamma. அவ சிங்கம் மேலே வாரா Kanniyamma, அவ சிங்கம் மேல வாரா Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma, ஓடோடி வாராளே Kanniyamma. ஓட்டம் பேரு நடைய Kanniyamma, ஓடோடி வாராளே Kanniyamma.